சார் வணக்கம். திருச்சியிலேருந்து உங்கள் விஎஸ் விக்னேஷ் பேசுகிறேன் சார். இப்போ நம்ம பார்க்குற சைட் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து விராலிமலை போகிற ரோட்டில் சன்மார்க்கு, ஐடிசி, டிவிஎஸ் குளோபல் போன்ற மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா பக்கத்தில் தான், நிறுவனத்துக்கிட்ட தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் நம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஒர்க் பண்ணுற ஏரியாவில் தான் நம்ம ஆன் ரோட்லேயே என்ஹெச்லேருந்து சர்வீஸ் ரோட்டு நியர்பையாகவே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா Concrete road, street light, E B போஸ்ட்டோட, children's park வசதியோட, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜோட ஆன் ரோட்லேயே பண்ணியிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு. நம்ம விராலிமலை மக்களுக்காகவே இந்த சைட்டை பண்ணியிருக்கோம். விராலிமலை சுற்றி உள்ளவங்களுக்காகவும் திருச்சியில் உள்ளவங்களுக்காகவும் இந்த எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. ப்ராஜெக்டை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பிளான் பண்ணலாம். ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட்டு. வா, ஒரு முறை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Okay, thank you sir.